தாழக்கிடப்பாறை தற்காத்திட வந்த வல்லாத்தான் வைகுண்ட மாமணியினுடைய காலடி தொழுது பணிந்து வணங்கி ஐயாவினுடைய பேரருளால் நாம் ஆகமம் இல்லாதவர்களாக இருக்கக்கூடாது என்று ஐயா அகிலத்திரட்டு அம்மானை என்கிற ஆகமத்தை நமக்கு அருளிய நாள் கார்த்திகை மாதம் 27ஆம் தேதி, தமிழ் வருடம் 1116. அந்த நாளை கொண்டாடுகிற விதத்தில் இந்த உலகத்திற்கு ஆன்மீக ஒளியை வழிபாட்டுக்குள்ளே கடைபிடிக்கப்பட்டு வந்த மூட நம்பிக்கையை வேரறுத்து மக்கள் ஞான ஒளி பெற, அறிவு பற்றி எதையும் சாதிக்கிற திறன் பெற ஐயா வைகுண்டர் அருள ஹரிகோபாலன் சீடர் எழுதி நமக்கு இன்று அருளிய நாள் இந்த நன்னாள். ஐயா இந்த உலகத்தை அன்பால் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து தர்மயுக வாழ்வை தருவதற்கு தந்த புனித நூல்தான் அகிலத்திரட்டு அம்மானை. இதற்கு முன் உள்ள ஆகமங்கள் வேதங்கள் எல்லாம் நமக்கு மறைக்கப்பட்டிருந்தது. அந்த மறைக்கப்பட்டிருந்த வேதங்கள் நமக்கெல்லாம் தெரியாததாக இருந்தது. எனவே எல்லோருக்கும் தெரியப்படுத்துவதற்காகத்தான் அகிலத்திரட்டு அம்மானை ஐயா அருளினார். அதை ஹரிகோபாலன் சீடர் எழுதினார். அந்த விழாவை நாம் வழக்கமாக கொண்டாடுவோம், இப்பொழுதும் கொண்டாடுவோம், எப்பொழுதும் கொண்டாடுவோம். இந்த நேரத்தில் உலகம் ஆன்மீக ஞானத்தை பெறவும், அறியாமை இருள் அகற்றி தெய்வீக ஒளியை இந்த உலகத்திற்கு தந்து தர்மயுக வாழ்வை தருவதற்கு இந்த வழிகாட்டுதல், அகில வழிகாட்டுதல் காரணமாக அமையும். அமைவதற்கு அகிலம் தந்த இந்த நாளில் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழுவதற்கு நாம் வாழிய வாழிய என வாழ்த்துவோம். ஐயாவும் அகிலத்திரட்டு அம்மானையை வாசிக்க கேட்டு மகிழ்ந்திருந்த அன்பருக்கு பூசித்து நின்ற பூரணங்கள் கிட்டும் என்று சொல்லுகிறார். அந்த பூரணங்களை பெறுவதற்கு இந்த உலக மக்களை எல்லாம் தர்ம வாழ்வுக்குள் வருவதற்கு வாழிய வாழிய என ஐயா வைகுண்டர் தாழ் பணிந்து வாழ்த்துகிறேன் ஐயா.